بسم الله الرحمن الرحيم.
முஸ்லீம்கள் நன்மை செய்கிறது எதுக்குன்னு கேட்டால், மறுமையில் வந்து சொர்க்கத்தை அடையணும், அல்லாஹ்வுடைய திருப்தி அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நன்மைகளை செய்கிறோம். இந்த நன்மைகளை பொறுத்த வரைக்குமே நம்ம மரணத்துக்கு பிறகு நன்மைகள் வந்து வர மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களில் ஒரு வகை தான் நம்ம மரம் செடி கொடிகளை நட்டு வைக்கிறது. நபிசுல்லாசம் சொல்லி காட்டுறாங்க, ஒரு முஸ்லீமான மனிதர் ஒரு மரத்தை நட்டு வைத்து அல்லது விதை விதைத்து விவசாயம் செய்து அதிலிருந்து ஒரு வனவிலங்கோ அல்லது ஒரு பறவையோ அல்லது வேறு ஏதேனும் ஒன்று உண்டால் அதனால் அவருக்கு ஒரு தர்மம் செய்வதற்கான நன்மை கிடைக்காமல் இருப்பதில்லை. இது ஜாபீர் பின் அப்துல்லா சொல்கிறாங்க, முஸ்லீமில் வந்து மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தொன்று. அப்போ நாம் வந்து ஒரு மரத்தை நட்டுறோம், அதாவது வந்து பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ பயன் தரக்கூடிய வகையில் ஒரு விஷயத்தை செய்கிறது, இது நமக்கு தர்மமாக அமையும். அந்த மரத்தில் வந்து உட்காந்து ஒரு பறவை வந்து பழங்களை சாப்பிடுது, அல்லது நிழலாறுது, மக்கள் வந்து நிழலாடுறாங்க அப்படின்னா இதெல்லாம் நன்மைக்குரிய விஷயமா அமைஞ்சுற கருத்தில் முஸ்லீமில் மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தொன்னில் இருக்குது. அதே ஜாபீர் பின் அப்துல்லா அறிவிக்கிறாங்க மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டில் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு மஅபத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பேரிச்சந்தோப்புக்கு போனாங்க. அவரிடம் உம்மு மஅபது, இந்த பேரிச்ச மரங்களை நட்டு வச்சது யாரு? பேரிச்ச மரம் இருக்குது, இந்த பேரிச்ச மரங்களை நட்டு வச்சது யாருன்னு சொல்லி கேட்கும்போது, இந்த பேரிச்ச மரங்களை நட்டு வச்சது முஸ்லீமா அல்லது இறை மறுப்பாளரா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. இந்த பேரிச்ச மரத்தை நட்டு வச்சது முஸ்லீமா காஃபிரான்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு அந்த மனிதர் சொல்றாரு, இல்லை, ஒரு முஸ்லீம் தான் நட்டு வைத்தார் என்று விடையளித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்றாங்க, ஒரு முஸ்லீம் ஒரு மரத்தை நட்டு வைத்து அதிலிருந்து ஒரு மனிதனோ அல்லது ஒரு கால்நடையோ அல்லது ஒரு பறவையோ உண்டால் மறுமை நாள் வரை அவர் அது அவருக்கு தர்மமாகவே அமையும். அதாவது ஒரு முஸ்லீமான மனிதர் வந்து ஒரு நல்ல காரியம் செய்யறதுக்கும் ஒரு காஃபிரான மனிதர் நல்ல காரியம் செய்யறது வித்தியாசம் இருக்குது. ஒரு காஃபிர் செஞ்சாங்கன்னா, அவங்க நல்ல காரியம் செஞ்சாங்கன்னா அதுக்குரிய பலன் இங்கேயே எல்லாம் கொடுத்துருவான், மறுமையில் எதுவும் கிடைக்காது. அதே ஒரு முஸ்லீமான மனிதர் நல்ல காரியம் செய்யும் போது அது மறுமை வரைக்கும் தொடரும். அப்போ ஒரு முஸ்லீமான மனிதர் வந்து மரத்தை நட்டு வைக்கிறாரு, அந்த மரத்தின் மூலமாக பறவைகள் பிரயோஜனம் அடையுது, மனிதர்கள் பிரயோஜனம் அடைகிறாங்க அப்படின்னா அதனுடைய நன்மை மறுமை நாள் வரைக்கும் அவருக்கு வந்து எழுதப்பட்டுக்கிட்டே இருக்கும். இது எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் இது. இது செல்வந்தர்கள் வந்து இதெல்லாம் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். நம்மளுடைய பொருளாதாரத்தை வச்சு நம்ம மௌத்தா போனதுக்கு அப்புறம் நன்மை வரணும் அப்படின்னா எந்தெந்த இடங்கள்ல நன்மை கிடைக்குங்கிறத பார்க்கணும். அப்போ மரத்தை நட்டு வைக்கிறதுன்னு எப்படி மக்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய மூலிகை செடிகள் இருக்குது, மக்களுக்கு பயன் தரக்கூடிய பழங்கள் இருக்குது, பறவைகளுக்கு பயன் தரக்கூடிய பழங்கள், இந்த மாதிரி தேர்வு பண்ணி நமக்கு சொந்தமான இடங்கள்ல இப்போ கபர்ஸ்தான் இருக்குது, கபர்ஸ்தான் விசாலமான இடம் இருக்குது. அப்போ அங்கே கூட போய் மக்களுக்கு பயன் தரக்கூடிய மூலிகைகள் செடிகள் இருக்கும், அதை வந்து நட்டு வைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களை வந்து உபதேசம் பண்ணுறது, இந்த மாதிரி வசியத்தாவும் செய்கிறது செஞ்சோம் அப்படின்னா இது பயன்பாட்டுக்கு அந்த மரம் இருக்கிற காலம் வரைக்கும் நன்மை கிடைச்சிட்டே இருக்கும். நம்ம சச்சரவு பண்ணாமல் இருக்கலாம்ல. மௌத்தா போனதுக்கப்புறம் குரான் ஓதுனா வருமா, யாசின் ஓதுனா வருமா, தர்மம் செஞ்சால் வருமா, ஹஜ்ஜு செஞ்சால் வருமா, நோன்பு வச்சா வருமா, இதெல்லாம் வந்து நம்ம சர்ச்சை செய்வதற்கு பதிலாக என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை செய்யும் போது நமக்கு மறுமை நாள் வரைக்கும் வந்து கூலி கிடைக்கும்ல. அப்போ இந்த ஹதீஸ் வந்து முஸ்லீம்ல வரக்கூடிய மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டில் தெளிவாக நமக்கு வருது. அதாவது வந்து முஸ்லீம் மரத்தை நட்டு வச்சு அது மனுஷனோ கால்நடையோ பறவை எது சாப்பிட்டாலும் சரி, எது பயனடைந்தாலும் சரி, மறுமை நாள் வரைக்கும் நன்மை வரும் சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து கடைபிடிக்கக்கூடிய மக்களாக ஒவ்வொரு முஸ்லீமும் வந்து முயற்சி முயற்சி செய்யணும். குறிப்பாக வந்து செல்வந்தர்களுக்கு அதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்து ஏதோ எல்லாம் பொருளாதாரத்தை கொடுத்தான் நம்ம வந்து வாழ்ந்தோம் மரணிச்சோம் அப்படிங்கிறது இல்லாமல், ஏன்னா அருட்கொடைகளை பற்றி எல்லாம் விசாரிப்பேன்னு சொல்லி சொல்லி காட்டுறான். அப்போ இந்த அருட்கொடையை வச்சு மறுமையை எப்படி அடைஞ்சோம், மறுமையில் எப்படி வெற்றி பெறுவோம் அப்படின்னு சிந்திச்சு இந்த மாதிரி மரம் வைக்கக்கூடிய வேலைகளை வந்து பணக்கார முஸ்லீம்கள் வந்து கையில் எடுத்து அது ஒரு திட்டமாக போட்டு அதற்கான திட்டத்தை வந்து வகுத்து செயல்படக்கூடிய மக்களாக மாறுங்க.
الحمد لله رب العالمين. الرحمن.